வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இன்று யானை எய்த படலம். சோமசுந்தரருக்கு அமைத்த இந்திர விமானத்துக்கு அருகே வடக்கே அழகிய ஒரு கோவில் கட்டி சித்தருக்கு உருவச்சிலை வைத்து விக்கிரமபாண்டியன் கிரமமாக பூஜித்து வந்தான். சைவம் தழைக்க சிவன் கோவில் திருப்பணிகள் செய்து வந்தான். அவன் வாழ்ந்த காலத்தில் சோழ நாட்டு அரசன் சமண சமயத்தை தழுவி இருந்தான். அங்கிருந்த சமணர்கள் அரசனை தூண்டிவிட்டு பாண்டியனை அழிக்க வேண்டுதல் விடுத்தனர். அரசியல் காரணமின்றி போர் தொடுப்பது முறையென்று என எண்ணி அவர்களையே மந்திர சக்தியால் அவனை அழிக்க துணையாக்கினான். அழிவு தரும் வேள்வி ஒன்றைச் செய்து அதில் முரட்டு யானை ஒன்றை தோற்றுவித்தனர். இதனை அபிச்சார ஓமம் என்று சொல்லுவார்கள். வேள்வியிலிருந்து உருத்து எழுந்த யானை படைத்தவர்கள் ஏவலை கேட்டு பாண்டிய நாடு நோக்கி பாய்ந்தது. மதம் கொண்ட யானை ஊழ்த்தி என புறப்பட்டு வந்தது. அதன் வேகத்தையும் சீற்றத்தையும் கண்டு பாண்டியனின் படையினர் அஞ்சி அதனை எதிர்க்க முடியாது என்பதால் ஓடி ஒளிந்தனர். பாண்டியனிடம் பதைபதைப்போதோடு இச்செய்தியை பகர்ந்தனர். விக்கிரமன் தன்னால் அதனை எதிர்த்து ஒழிக்க முடியாது என்பதை அறிந்தவனாய் காத்தல் கடவுளாகிய சோமசுந்தரரிடம் சென்று முறையிட்டான். அவன் குறைகேட்ட இறைவன் தான் அதனை கொல்வதற்கு ஒரு உதவி செய்ய வேண்டும், உயர இருந்து அம்பு எய்துவதற்கு ஏற்றபடி அட்டாளை மண்டபம் ஒன்று கட்டித்தர கேட்டான். 16 தூண்களை உடைய அம்மண்டபம் தற்காப்புடையதாக அமைந்தது. வில்லை கையில் ஏந்தி அம்பராத்தூளியை முதுகில் தாங்கி கருநிறமுள்ள காளை பருவத்து வில் வீரனாக இறைவன் வந்து தோன்றி அம்மண்டபத்தின் மீது ஏறி யானையின் வரும் திக்கில் நின்று நரசிங்க அந்திரத்தை யானை மீது தொடுத்தார். அது இரணியனைப் போல கதறிக்கொண்டு விழுந்தது. அந்த நரசிம்ம வடிவத்தோடு அந்த அம்பு அங்கு நிலைத்து விட்டது. முனிவர்கள் பலர் வந்து வழிபட்டனர். பிரகலாதனும் அங்கு வந்து தவம் செய்து மேன்மைகளை பெற்றான் என்று கூறப்படுகிறது. அன்பு நேயர்களே, இது CHANNEL G. உங்களுக்கான திருவிளையாடல் புராண தொடர் சிந்தனையில் இன்று யானை எய்த படலம் பற்றி சிந்தித்தோம். இன்னும் ஒரு சமயம் அடுத்த எபிசோடில் இன்னொரு கதையை சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.